ஒரு கலர்ஃபுல்லான செவலை சட்டையில் எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலரில் நல்ல ஒரு அற்புதமான சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு இதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடாக சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்தளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு வாரம் முதல் 10 நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 23 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் 23 லிட்டர்லாம் கறக்காது. ஒரு 18லேருந்து 19 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் கணிக்கிறேங்க. ஆனால் நல்ல பெருமாடு, நல்ல உயர நீளத்தில், நல்ல பாடி வெயிட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. நல்ல குவாலிட்டியான மாடாக இருக்குது. நல்ல பேக் வெயிட்டோடு இருக்குது. நல்ல எலும்பு பெருத்த மாடாக இருக்குது. சூப்பர் குவாலிட்டியான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. அதெல்லாம் எதுவுமே தவிர்க்க முடியாது. கண்டிப்பாக ஒரு 18-19 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நான் கணிச்சிருக்கேன். ஆனால் மாட்டின் உரிமையாளர் 23 லிட்டர் கறவை சொல்கிறாருங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குது. பார்க்கறதுக்கு நல்ல பெரும் மாடாகவே இருக்குது. நல்ல முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. இந்த ஒரு வாரம் டு 10 நாள் இடைவெளியில் நல்லா மாடு மடியெடுத்து தான் கண் இறங்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குது. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நீங்கள் சேனல் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. மாட்டோட குணாதிசயம் எப்படி இருக்குது, மாட்டோட காம்பு அமைப்பு எப்படி இருக்குது, மாடு உதைக்குதா, முட்டுதா, நல்லா நடக்குதா, நல்ல பல் எப்படி இருக்குது, இது எல்லாமும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 89,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிக்கிறார்.